அழகான பச்சை காட்டுக்குள்ளே ஒரு சின்ன யானை குட்டி இருந்தது. அவன் தனக்கே உரிய ஒவ்வொரு நாளையும் புதிதாக ஆக்கி பயன்படுத்திக் கொள்வதையே விரும்பினான். ஒருநாள் காலை காட்டு வழியில் நடக்கும்போது அவன் எதையோ கண்ணால் பளிச்சென பார்த்தான். மின்னும் ஒரு சிறிய பெட்டி. அதில் ஒரு ரோபோ தோழி. அந்த ரோபோ அவனுக்கு அடிக்கடி உதவத் தொடங்கினாள். மண் தோண்ட, வாழைப்பழம் பறிக்க, கல்லை நகர்த்த. அவளோடு சேர்ந்த பிறகு யானைக்குட்டிக்கு வாழ்க்கை இன்னும் ஆச்சரியமாக மாறியது. இருவரும் ஒரு பள்ளிக்கூடம் போய் பழைய விளக்குகளை மாற்றி புதுசா வண்ணம் பூசினார்கள். மற்ற விலங்குகள் எல்லாம் வந்து பாராட்டினார்கள். அந்த ரோபோ தோழி எதையும் மெதுவா நிதானமா செய்தாள். அவளோடு இருந்தால் யானைக்குட்டி சிரிப்பதைத்தான் நிறுத்த முடியவில்லை. ஒரு நாளும் அவர்கள் சண்டையல்ல. ஏனென்றால் உண்மையான நட்புக்கு வடிவம் இல்ல. அது ஒரு ரோபோ ஆகட்டும், மனம் இருந்தாலே போதும்.